பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக operation sendoor தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்ததையொட்டி இன்றைக்கு நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பஞ்சாப் மாநிலம் ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு சென்று அங்கு விமானப்படையைச் சேர்ந்த வீரர்கள், இராணுவ வீரர்கள் மற்றும் அனைத்து அதிகாரிகளையும் சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடினார். போர் பதற்றம் தணிவதற்குள்ளாக அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் விமானப்படை தளத்திற்கு சென்று அங்குள்ள இராணுவ வீரர்களை உற்சாகமூட்டினார். இதன் காரணமாக இராணுவ வீரர்களெல்லாம் உற்சாகம் அடைந்தார்கள். ஒரு நாட்டின் பிரதமர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பிரதமர் மோடி அவர்கள் உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.